வணக்கம். வாழ்க்கையில் முன்னேற்றம், கல்வி, செல்வம், ஆரோக்கியம், வெற்றி போன்றவை பெற விரும்புவோர் வருடத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு முறை
இந்த ஐந்து சிறப்பு கோவில்களையும் தரிசிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது.
திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலம். ஒரே இடத்தில் அனைத்து பஞ்சபூத ஸ்தலங்களையும் தரிசித்த பலனை திருவண்ணாமலை கோவில் தருகிறது. சுவாமிமலை ஆறுபடை வீடு சிவகுருநாதனை வழிபட்டால் ஆறுபடை வீடுகளின் பலனை ஒரே இடத்தில் பெறலாம். சமயபுரம் மாரியம்மன் கோவில் சக்தி பீடம். நூற்றி எட்டு சக்தி பீடங்களை தரிசித்த பலன் கிடைக்கும்.
பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். வாழ்க்கையில் வரும் தடைகளை நீக்கி வேண்டியவை நிறைவேற்றும் அருள் கிடைக்கும்.
திருப்பதி ஏழுமலையான் கோவில். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இக்கோவில் ஆரோக்கியம், பணம், புகழ், மனத்தெளிவு அனைத்தையும் தருகிறது.